Gpay, phonepay உள்ளவர்களுக்கு வெளியான மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. அறிவிப்பை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு, ஓகேங்களா, கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா புதிய பார்வையாளர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் வந்து கொடுத்துடுங்க. Gpay மற்றும் phonepay யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்றது வெளியாயிருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யாருமே 50,000 1 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே எடுத்துக்கிட்டு போகிறதே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா எல்லாருமே வந்து அழகாக இப்போ Gpay phonepay பண்ணிடுறோம். ஓகேங்களா, எல்லாருமே A to Z etcetera. ஓகேங்களா, இந்த ஒரு சூழ்நிலையில தான் பேருந்துகளில் இந்த நடைமுறை வந்து அமல்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம காணொலிகளை வந்து பதிவேற்றம் இதே யூடியூப் வீடியோஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலை வந்து நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேங்களா, phonepay மற்றும் Gpay வாடிக்கையாளர்கள் ஒருவர் ஒருவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. அப்படி என்ன அறிவிப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து நம்ம Gpayல இருந்தோ அல்லது phonepayல இருந்தோ வந்து நம்மளால வந்து எடுத்து கொள்ள முடிகிறது. ஏடிஎம்ல போனோம்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 40,000 கிட்ட எடுத்துக்கலாம். ஓகே, இந்த ஒரு சூழ்நிலையில் தான் Gpayலையும் phonepayலையும் நம்ம அமௌண்ட் இந்த டிரான்சாக்ஷன் பண்றோம்ல, இங்கிருந்து அவருக்கு அங்கிருந்து இவருக்கு அப்படி அனுப்பிச்சு விடும் போது என்ன ஆகுதான் அப்படின்னா டோட்டலா வந்து அமௌண்ட் வந்து ஒரு கொலாப்ஸ் சுச்சுவேஷனுக்கு போயிட்டு அமௌண்ட் வந்து பிடித்தம் வந்து பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அப்படி பிடித்தம் செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அஃபீஷியலாக வந்து கொஞ்சம் கேட்டிருக்காங்க. உண்மையில உண்மைதானே, எதுக்கு பிடித்தம் பண்ணணும் சொல்லுங்க? எதனா ஒரு காரணம் சொல்லிட்டு பண்ணாங்கன்னா தப்பு இல்லை, பண்ணிக்கலாம், பிரச்சனையே வந்து கிடையாது. ஆனால் காரணமே இல்லாமல் Gpay phonepay use பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு அமௌண்ட் வந்து பிடிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் Gpay phonepay வச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னொரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக பஸ்ஸில், ஓகேங்களா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய SCTC பேருந்துகளாக இருக்கட்டும், மாநகர பேருந்துகள், ஓகேங்களா, தமிழ்நாடு, சென்னை இப்படி ஒரு ஒரு பிளேசஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லோக்கல் டவுன் பஸ்ஸுன்னு சொல்லுவாங்க, அது வந்து வெளியே போயிட்டு வரும் பார்த்தீங்களா, அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே மிக முக்கியமான அறிவிப்புகளாக இது இருக்கக்கூடும் அப்படி எதிர்பார்க்கப்படுகிறது. சில்லறை பரிவர்த்தனைகள் பாதிக்கப்பட முடியாத வகையில் அனைத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக பக்காவாக சேஃபாக வந்து பார்த்திங்கன்னா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. ஸோ வந்து மறக்காமல் நம்முடைய சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்க. Gpay phonepay உள்ளவர்களுக்கு வெளியான மிக முக்கியமான அறிவிப்புகள் இது அப்படின்னு சொல்லலாம். மறக்காமல் இது போல அடுத்தடுத்த வீடியோக்கள் அடுத்தடுத்த காணொலிகள் இருக்கிறது. தொடர்ந்து Yuvaraj Seithigalோடு இணைந்திருங்க.